திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமானால் அருளப்பெற்ற திருவாசகத்தில் திருவெம்பாவை திருப்பதிகத்தில் ஒரு பாடல். சக்தியை வியந்தது. இளமகளிர் வைகறையில் துயிலெழுந்து ஒன்று கூடி சென்று நீராடும் பொழுது இறைவனின் பெருஞ்சீரை போற்றி மகிழ்தல். தத்துவ ரீதியாக மல இருளில் உறங்கும் ஆன்மாவை உறங்குவதை விடுத்து பரிப்பாகர் அருள் நீரில் மூழ்க அழைத்தல். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டே எம்வாழ் தடங்கண் மாதேவலருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாகால் கிடந்தாள் என்னே என்னே இதேயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் மூலமும் தெளிவுரையும் மெயின் வீடியோவில் உள்ளது. இத்திரையோரம் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.